Don't be afraid, because one, I created you. Two, I formed you. உன்னை உருவாக்கினேன். மூணு, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்றார். மீட்டு கொண்டேன்னா உன்னை விலை கொடுத்து தொலைஞ்சு போன உன்னை நான் மீண்டும் வாங்கி கொண்டேன். உன்னை குற்றுயிராக அடித்து சாவறதுக்கு விட்டு போன உன்னை ஒரு நல்ல சமாரியன் வந்து உனக்கு ரசத்தையும் தண்ணீரையும் தந்து தோள் மேல சுமந்து அறையில் சேர்த்து உன் செலவுகளை கவனித்து உன்னை வாழ வச்சு, ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எனக்காகவே நான் ரத்தம் சிந்த மாட்டேன். முந்தா நாள் பின்னில் குத்தி கொஞ்சம் ரத்தம் வந்துச்சு, அதுவே எனக்கு பிடிக்காம என்னமோ போட்டு கட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்காகவே நான் வெட்டுற மாங்காக்காகவே நான் ரத்தம் சிந்த ஆயத்தமா இல்லை. நான் வெட்டுற பப்பாளிக்காகவே என் கையை வெட்ட நான் ஆயத்தமா இல்லை. அப்படி இருக்கிற நமக்காக அவரு மொத்த உடல் ரத்தத்தையும் கொடுத்தாரியா. விலை கொடுத்து வாங்கினேன், I redeemed you. மூணு பேரை தட்டி சொல்ல, அவர் என்னை விலை கொடுத்து வாங்கினாருங்க, அதனால நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றார். நாலாவது இப்படி சொல்றாரு, நீ பயப்படாதே. காரணம் ஏன்? ஒன்று, உன்னை உண்டாக்கினேன், உன்னை நான் தான் பிக் பண்ணேன். ரெண்டு, உன்னை உருவாக்குகிறேன். மூணு, உன்னை மீட்டு கொண்டேன். நாலாவது சொல்றார், நீங்க பயப்படவே கூடாது. ஏன் பயப்படக்கூடாது? உங்களை நான் பெயர் சொல்லி அழைத்தேன். இப்படி கையை கொஞ்சம் உயர்த்தினா, அண்ட சராச்சரங்களை படைத்த தேவனுக்கு இந்த பீடத்தில் அறிக்கை செய்யற உங்க பேரு நல்லா தெரியுமா? உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். உன் பேர் அவருக்கு தெரியும். உன் தலைமுடிக்கு அவர் கணக்கு வைத்திருக்கிறார். நீ குழம்பிய போது, உடைஞ்ச போது, விழுந்த போது, மண்ணை நக்கிய போது, நீ பாவத்தில் விழுந்த போது அவருக்கு உன் பேர் நல்லா தெரியும். மூணு பேரை தட்டி, என் ஆண்டவருக்கு என்ன நல்லா தெரியும், அதனால நான் பயப்பட போறது. அடுத்த முறை யாராவது உங்களை வந்து உங்களை பத்தி ஏதாவது சொல்லி, உங்களை பத்தி கூப்ப சொல்லி அப்படி இப்படி உங்களை அசைக்கலான்னு பார்க்கும்போதே அவருக்கே என்ன தெரியும், என் கடந்த காலம் அவருக்கு நல்லா தெரியும், நான் பண்ண கூத்தெல்லாம் அவருக்கு தெரியும். ஏசாயா 38 அதிகாரம் 39 அதிகாரத்திலும் இஸ்ரவேலின் கூத்துகளை தான் எழுதியிருக்கிறாரு. அவ்வளவு நியாய தீர்ப்பை சொன்ன தேவன் இப்ப சொல்றாரு, பயப்படாதே, உன்னை நான் தெரிந்து கொண்டேன், நான் பேர் சொல்லி அழைத்தேன். எதுவுமே இருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு வருஷ கடைசியில் மூணு பேரை தட்டி நான் பயப்படவே மாட்டேன். அஞ்சாவது, ஏன் பயப்படக்கூடாது அப்படின்னு அவரே சொல்றார். பயப்படாதே, ஏன்னா நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை சிருஷ்டித்தேன், உன்னை பேர் சொல்லி அழைச்சேன். அஞ்சாவது சொல்ற வார்த்தைக்கு நீங்க எழுந்தாமேன்னு சொல்லணும், நீ என்னுடையவன் அப்படின்ட்டார். கையை கொஞ்சம் ஏன் பக்கம், உன்னை எவன் என்ன பண்ணான், என்ன சொன்னான், எவ்வளோ கேவலப்படுத்தினா, நான் அனுமதிச்சேன், உங்களை ஒரு மாதிரி பண்ணி உங்களை சிறையிருப்ப பண்ணி உருப்படாத ஜாதியை போல உன்னை பண்ணினாலும் நான் எல்லா நாளும் என் பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், என் ஜனத்தை மீண்டும் நான் ஆசீர்வதிக்க வருவேன். இப்போ நான் சொல்றேன், இவங்க பண்ணதெல்லாம் முடியட்டும். இப்போ நான் சொல்றேன், நீ பயப்படாத, நீ என்னுடையவன்.
You are மைன் அப்படின்றார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? அவருடைய சொத்து நீங்க. No trespassing. உங்களை ஒரு காலம் வரைக்கும் சத்துருக்கள் துப்பலாம், வெட்டலாம், திட்டலாம், என்ன வேணா பண்ணலாம். 38 வரைக்கும் உன்னை எவன் வேணா என்ன பண்ணலாம். ஆனால் ஷிஃப்டிங் டைம் வருது பாருங்க, அவனை நிற்க வச்சு முடிச்சிருவார். காரணம் சொல்றார், நீ பயப்படாதே, நீ என்னுடையவன், என் சொத்துங்க, நீங்க நான் விலை கொடுத்து வாங்கினங்க, உன்னை பிக் பண்ணங்க, உன்னை நான் ஸ்குவீஸ் பண்ணி எவ்வளோ நாள் என் கையின் கிரியை உன்னை உருவாக்கின என் பிள்ளை நீ. கொஞ்ச நாள் உன்னை விட்டேன், ஏன்னா நீயும் என்னை விட்ட. ஆனால் நீ என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன், மீண்டும் உன்னை நான் சந்திக்க வருவேன். அதனாலதான் தேவ பிள்ளைங்களை அவங்க வீழ்ச்சியின் காலத்தில் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. என் தாசன் இருட்டில் இருந்தாலும் நான் அவன் கூட இருப்பேன், நான் மீண்டும் எழுந்தருளி வந்து அவனை வாழ வைப்பேன். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்ல, நான் அவருக்கு சொத்துங்க அப்படின்னு. என்கிட்ட சும்மா விளையாடிட்டுலாம் இருக்காது. நீ விளையாடுறதுக்கு ஒரு டைம் கொடுப்பாரு. அப்போ நீ நினைப்ப டிங்கு டிங்க 39 தாண்டிச்சு. I am his child, I am his daughter, I am his son, I am the heir of God, I am a joint heir with Jesus, I am my papa's child. ஆமென். உன்னை எவ்வளோ விலக்கரையும் கொடுத்து கர்த்தர் வாங்கினார். பயப்படாதன்றார். ரீசன் சொல்றார், நீ பயப்படாத, because I created you, I formed you, I called you, I redeemed you, I called you by name, I own you. நீங்கள் என் சொத்துன்ட்டார், நீங்கள் எனக்கு என்னுடையவர்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சத்ரு உங்களுக்கு பல பயத்தின் வார்த்தைகளை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் இந்த வசனத்தை எடுத்து சொல்லணும். அவர் என்னை உண்டாக்கினார், அவர் என்னை உருவாக்கினார், அவர் என்னை மீட்டு கொண்டார், அவர் எனக்கு பேர் அட்ரஸே தெரியும், நான் அவருடையவர், நான் சேனைக்குள் பாய்வேன், மதில்களை தாண்டுவேன். 3 பேரை தட்டி தைரியமாக சொல்லணும், நான் பயப்படவே மாட்டேன். இப்போ அந்த கையை மட்டும் அப்படி மேலே உயர்த்தும் போது உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்களை காட்டிலும் நீங்க படுகிற எல்லா சவால்களை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஸோ இந்த 1ஆம் அதிகாரத்தோடு விட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா சத்துருக்கெல்லாம் பண்ண கூத்தெல்லாம் தாண்டி அப்பா என்னை மீட்டு கொண்டேன், என்னுடையவன், நான் வந்துட்டேன்டா, உன்னை காப்பாத்துறேன்னு விட்டுருந்தா பரவாயில்ல. 2ஆம் வசனத்தை கொடுத்து விட்டார். இப்போ நீங்கள் தொடர்ந்து கேட்பீங்களா என் செய்தியை? 2ஆம் வசனம் எனக்கு 1ஆம் வசனம் ரொம்ப பிடிச்சது, ஆனால் 2ஆம் வசனம் தான் பிடிக்கல. ஏன் அப்படின்னா இப்படி சொல்கிறார், 2ஆம் வசனம் இப்படி ஸ்டார்ட் ஆகுது, வென் அப்படின்றார். ஆமீன்னு சொல்லுங்களேன். இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியும்னா இந்த வென்னுக்கும் இஃப்க்கும் ரெண்டு வித்தியாசம். இஃப்னா வரலாம், வராமல் போகலாம். வென் என்ற வார்த்தை வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க தண்ணீர்னோட போவீர்கள்னு அர்த்தம். இது கேட்கவா பார்ச வருஷ கடைசியில் எங்களை கூப்பிட்டீங்க. நீ என்னுடைய உன்னை மீட்டு கொண்ட உன்னை நான் இருப்பேன், எல்லாம் செய்வேன். ஆனா நீங்க தண்ணீர்களை கடக்கும் போது நான் உங்க கூட இருப்பேன்றார். இந்த தண்ணீர்கள் அப்படின்ற போது ஒரு ஜங்ஷர், ஒரு குறிப்பிட்ட இடம். தண்ணி எப்பெல்லாம் பைபிளில் வருதோ அப்பொழுதெல்லாம் ஒரு டிரான்சிஷன் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம். ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், தண்ணீர்கள் மேல் பரிசுத்தாவியானவர் அசைவாடினார். அடுத்தது சிருஷ்டி எல்லாம் உண்டாச்சுங்க. அழகா கர்த்தர் சிருஷ்டித்தார். செங்கடலுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் தத்தளித்து நிற்கிறார்கள், தண்ணீர். ஆனா செங்கடலை கடந்தாங்க இல்லையோ, அது ஒரு பெரிய மாற்றம். யோர்தான் அண்டை யோசுவாவும் ஜனங்களும் வந்து நிற்கிறார்கள், அது ஒரு போராட்டம். ஆனா அந்த தண்ணீரை தாண்டின போது இஸ்ரவேல் கானானில் பிரவேசிக்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். யோர்தானின் வெள்ளத்தில் இயேசு வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. வானம் திறந்தது, புறா இறங்கிச்சு. இயேசுவின் ஊழியம் 3 வருஷம் வித்தியாசம் போயிடுச்சு. வாட்டர் வாட்டர்னு சொல்றார். அந்த வாட்டர் என்பது, தண்ணீர் என்பது எப்பவுமே ஒரு டிரான்சிஷன். உங்க கூட நான் ப்ரொஃபெட்டிக்கா தானே பேசிட்டு இருக்கேன். உங்க சலிச்ச ஆமேனை விட ஒரு நல்ல ஆமேன். சில நேரத்தில் நீங்க எப்படி தெரியுமா ஆமேன்னு சொல்லணும்? உங்க பக்கத்தில் இருக்கிற பாருங்க, அவ்வளோ விட சத்தமா சொல்லணும். அப்படின்னா நீங்க அவர்கிட்ட என்ன சொல்றீங்க? நீ என்ன பெரிய ஆமேன்னு சொல்ற, அதை விட நான் சொல்றேன் பார் அப்படின்னு சொல்லணும். ஒரு வேளை சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். தண்ணீர் என்று சொல்லும் போது he says waters, தண்ணீர்கள். எபிரேய மொழியை போய் பார்த்தேன், இதுக்கு என்ன அர்த்தமோ இருக்குமோ அப்படின்னு பார்த்தா அது நல்ல தண்ணி மாதிரி தெரியல. பைபிள் டர்ட்டி வாட்டர், இன்னும் சொல்லப்போனால் urine water, messy water, smelling water. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடந்த டிஸ்டேஸ்ட்ஃபுல் திங்ஸ், ருசி இல்லாத வாசனை இல்லாத சம்பவங்கள். ஆமென். நீங்க நினைச்சா கூட அதை தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நிலைமைகள் வரும்போது ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. அவர் சொல்ற அந்த தண்ணீர்ல, கஷ்ட சூழ்நிலையில, உங்களுக்கு பிடிக்காத, டேஸ்ட் இல்லாத, ருசி இல்லாத, வாசனை இல்லாத சில கஷ்ட சூழ்நிலை நீங்க போகும்போது, டிஸ்டேஸ்ட்ஃபுல் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல உங்க வாழ்க்கை போகும்போது, நீ பயப்படாத, நான் உன் கூட இருப்பேன்றார். ஆமென். நம்ம தண்ணீர் கிட்ட போல, தண்ணீர் நூடே நீங்கள் போகும்போது கர்த்தர் சொல்றார், நான் உங்க கூட இருப்பேன். ஆமென். எத்தனை பேர் இதை தாண்டிடுவீங்கன்னு நம்புறவங்கலாம் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் உன் கூட இருப்பேன், அதனால பயப்படாத, தண்ணி கண்டிப்பா வரும்ன்றார். இஃப் போட்டிருந்தா நம்ம தப்பிச்சிருப்போம். வென்னுன்னா கண்டிப்பா நேரம் தான். இன்றோ நாளைக்கோ சில தண்ணீர்கள் வரும், சில டிஸ்டேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பீரியன்சஸ் வரும், சில மெஸ்ஸி சிச்சுவேஷன்ஸ் வரும். ஆனா நீ பயப்படாத, நான் உன் கூட இருப்பேன், உன்னை அதுல இருந்து வெளியே கொண்டு வருவேன் என்று சொன்னார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் திரும்பி பார்த்து சொல்ல முடியும்? எத்தனையோ தண்ணீர்களை கண்டோம், கேவலமான தண்ணீர்களை கண்டோம். அதில் எல்லாவற்றிலும் இன்றைக்கு நிற்பதற்கு காரணம் கர்த்தர் என் கூட இருந்து என்னை காப்பாற்றினார். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க பார்க்கலாம்.